Weight loss பண்ணுறவங்களோட ஒரு வார மதிய சாப்பாடு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான சாப்பாடு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். So welcome to weight loss Tamil channel. இந்த சேனலில் நீங்கள் எதை பற்றி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப கிளியராக வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அது தொடர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வார வெயிட் லாஸ் மதிய உணவு என்ன மாதிரி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு சண்டேலேருந்து ஆரம்பிக்கலாம். சண்டே எல்லாருமே நான்வெஜ் எடுப்பீங்க. ஸோ நீங்களும் எடுக்கலாம், நோ ப்ராப்ளம். பட் நான்வெஜ் மட்டும்தான் எடுக்கணும், ரைஸ் எடுக்கக்கூடாது. எஸ், ஸோ எல்லாருக்குமே வந்து நான்வெஜ் எடுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் யூஸ்வலாக நம்ம ரைஸ் எப்பயுமே எடுக்கிறதுனால நமக்கு கேலரி வந்து கரெக்டான கிடச்சிட்ருக்கோம். ஆனால் நான்வெஜ் எடுக்கும் பொழுது அதுவுமே கேலரி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம ரைஸை வந்து பிரேக் பண்ணிடணும். ஸோ சண்டே ஆஃப்டர்நூன் எடுக்கிற சாப்பாடு உங்களுக்கு வெறும் நான்வெஜ்ஜாக தான் இருக்கணும், அதில் ரைஸ் எடுத்துக்கக்கூடாது. என்னென்ன நான்வெஜ்லாம் எடுக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஃபிஷ். ஸோ மீன் சாப்பிடுங்க, ரெண்டாவது எக்கு சாப்பிடுங்க, மூணாவது சிக்கன் சாப்பிடுங்க. ஸோ இதை தாண்டி வேறு எதுவும் சாப்பிட வேண்டாம். சிக்கனும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்ன கேட்டிங்க அப்படின்னா ஃபிஷ்ஷோடு நிறுத்திக்கோங்க. ஃபிஷ் ரொம்ப அதிகமான ப்ரோட்டீன் கிடைக்கும். ஸோ வெயிட் லாஸ்க்கும் அது ஹெல்ப் பண்ணும், பசிக்காமலும் பார்த்துக்கும், நல்ல மசில் மாஸும் க்ரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது மண்டே அன்னைக்கு ஆஃப்டர்நூன் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னா மூணு வேளையும் ஷேக்காக எடுங்க அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஸோ நோ ப்ராப்ளம், உங்களுக்கு பசிக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டில் ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும். மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை ஆஃப்டர்நூன் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னா நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய வந்து காய்கறி, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் மட்டும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆஃப்டர்நூன் சாப்பாடாக எடுத்துக்கோங்க. அடுத்து புதன்கிழமை என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ரைஸ் வச்சு நிறைய காய்கறிகள் வச்சு நீங்கள் யூஸ்வலாக எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து நிறைய காய்கறிகளோடு சாப்பிட்லாம். கீரை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் ஃபைபர் கண்டென்ட் உங்கள் பாடியில் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஃபேட் லாஸ் வேகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புதன்கிழமை ஆஃப்டர்நூன் ரைஸ், காய்கறிகள், நிறைய கீரை இப்படி வச்சு சாப்பிடுங்க. ஓகே, ஸோ அடுத்து வியாழக்கிழமை என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு கலரில் பழங்களை வாங்கி வச்சுக்கோங்க. அஞ்சு கலரில் இருக்கிற பழங்களை நீங்கள் ஜூஸாவோ இல்லை வெறும் ஃப்ரூட் சாலட்டாவோ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது உங்கள் பாடியில் அதிகப்படியான விட்டமின்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இதனால் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமும் உங்களோட ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஏஜிங் ப்ராசஸ் கம்மியாக காட்டும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் ஏதோ ப்ராப்ளம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து எனர்ஜியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான விட்டமின் மினரல்ஸ் வாரத்துக்கு ஒரு நாள் ரொம்ப ரிச்சாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷேக். அன்னைக்கும் திரும்ப மூணு வேளையும் நீங்கள் ஷேக் எடுங்க. ஷேக் மதியத்தில் எடுக்கும்பொழுது ரெண்டு ஸ்பூன் ப்ரோட்டீனாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பசி கண்ட்ரோலாக இருக்கும். உங்களுக்கு ஈவினிங்கில் பசிக்காது. நைட் ஷேக்கில் தான் உங்களுக்கு திரும்ப சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் திரும்ப மூணு வேளையும் ஷேக் எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை நீங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரியான உணவு நீங்கள் என்னன்னாலும் சாப்பிட்லாம். So no problem. இதெல்லாம் சாப்பிட்றத நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் சாட்டர்டே வச்சுக்கோங்க. சாட்டர்டே உங்களுக்கு விருப்பப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அதில் கேலரி எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் மெஷர் பண்ணுங்கள். அந்த கேலரி ரொம்ப ஹையாக இருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் ஏதாவது ஒரு கேம் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபேட் வந்து லாஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் சாப்பிட்டது எல்லாமே வந்து எனர்ஜியை நீங்கள் பேர்ன் பண்ணிடலாம். So no problem. Saturday your choice. நீங்கள் என்னன்னாலும் சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா மன இறுக்கத்தோடு இருந்தாலும் வெயிட் வந்து குறையாது. ஸோ நீங்கள் ஏதாவது சாப்பிட்றதுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் சாட்டர்டே சாப்பிடுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரியான மதிய சாப்பாடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் பாடிக்கு எல்லா விதமான நியூட்ரிஷனும் அப்சர்வ் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லேயும் எந்த ஸ்ட்ரகுளும் இருக்காது. கரெக்டாக நீங்கள் வந்து கேலரியை மெயின்டைன் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரியான மதிய சாப்பாடோட அளவை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். இன்னும் நாங்கள் கிளாரிட்டியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Okay, so any doubt, any information just call பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Okay, thank you viewers, thank you for வாட்சிங். Have a great day.